வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையால் உவைசுல் கர்னி மதரசாவினுடைய ஆண்டு விழா. உங்களுடைய முகங்களை எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா, உஸ்தாத்மார்களினுடைய மிகப்பெரிய ஒரு முயற்சி. சாதாரணமா ஒரு ஸ்டூடெண்ட் மாணவருடைய மனசுல குர்ஆன், நாத்து, பாங்கு இத பதிய வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படின்றது நமக்கு தெரியும். என்னங்க, ஸ்கூல்ல எவ்வளவு நேரம் நீங்க நம்மளோட இருக்கிறீங்க? எவ்வளவு நேரமா இருக்கிறீங்க? ஒரு எட்டு மணி நேரம். அதுல இஸ்லாமிக் பீரியடும் கிடைக்கிறது எவ்வளவு நேரம்ப்பா? நாற்பது நிமிஷம். நாற்பது. அதனால இந்த மக்தபினுடைய தொடர் வருகை மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையினுடைய மேம்பாட்டிற்கு காரணம். நிறைய ஸ்கூல்ல வந்து நிறைய பிள்ளைங்க வந்து கூப்பிடுவாங்க, ஹஸ்ரத் இங்க கொஞ்சம் வாங்க அப்படின்வாங்க. ஏதோ பெரிய ரகசியம் சொல்ல போறாங்க அப்படின்னு நான் கேட்பேன். என்னையா அப்படின்னு கேட்டா, ஹஸ்ரத் உங்களுக்கு இஸ்மாயில் ஹஸ்ரத்தை தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க, அஸ்லம் ஹஸ்ரத் தெரியுமான்னு கேட்பாங்க. இது ஒரு பெரிய ரகசியமா வந்து கேட்கிறியா? இப்படியாக நான் சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? எதுவரைக்கும் நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தை நாம் கொள்ளை கொண்டிருக்கிறோமோ அது வரைக்கும் பிள்ளைகள் நாம் எதை சொன்னாலும் கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. புரியுதுங்களா? இங்க கவனிங்க, இங்க கவனிங்கப்பா, இங்க கவனிங்க. மக்தபினுடைய அவசியத்தை பற்றி அபுல் ஹசன் அலிவி அலி நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலை தன்னுடைய கிதாப் மாதா ஹசிரல் ஆலம் ஃபி இன்ஹிதாத்தில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்ற ஒரு கிதாபுல அபுல் ஹசன் அலி நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலை தன்னுடைய கிதாபுல பதிவு செய்யறாங்க. ஒரு ஊரிலே மக்தப் பலகீனமாகிவிட்டால் முதல் கட்டமாக அந்த ஊரை அல்லாஹ் முர்த்தத்தாக்கள் அதிகமாகுவதை கொண்டு சோதனை செய்கிறான். நவுது பில்லா. முர்த்தத்தாக்கள் அதிகமாகிக் கொண்டே இருப்பாங்க. முர்த்தத்துனா யாருன்னா, இஸ்லாத்தை விளங்காமல் இஸ்லாத்தை விட்டு வெளியில் செல்லக்கூடியவர்கள் அதிகமாகிக் கொண்டே அதுங்க. இர்திதாத் உம்மத் இந்த தீனை விட்டும் வெளியில் சென்று கொண்டே இருப்பார்கள். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது அந்த நேரத்துல தீனை பற்றி சொன்னால் புரியாது, மார்க்கத்தை பற்றி சொன்னால் புரியாது. ஏன்? சிறு வயதில் நாம் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க தவறிவிட்டோம். ஒரு நேரத்தில் கைமீறி போகும் பொழுது கவலைப்பட்டு அழுது புலம்புவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை.
அதான் இளமையில் கல்னு சொல்லுவாங்க. இந்த பீரியட்ல நாம படித்துக் கொள்வது அது எப்பொழுதுமே மறக்காது. பா யசீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வாழ்க்கையில அவங்க தாயார் சிறு வயதுல அவங்க பிள்ளைய மதரசாவுக்கு அனுப்புறதுல ரொம்ப குறியா இருப்பாங்க. எந்த அளவுக்கு வருதுன்னு சொன்னா, நேரா அந்த பிள்ளை ஏழு வயசு இருக்கும், கைய பிடிச்சு கூட்டு போய் உஸ்தாதிட்ட சொல்லி சொல்லிட்டு அனுப்புறாங்க. உஸ்தாத், என் பிள்ளை குர்ஆன மனனம் செய்யாம வீட்டுக்கு அனுப்பிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நாள் ஆஹா ஜாலி தான், மதரசாலாம் நம்மளை யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க, செலவுக்கு காசு தந்துருவாங்க, நம்மளை திட்டுறதுக்கு அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு பா யசீத் பிஸ்தாமி அந்த சின்ன பையன் சந்தோஷமா கழியுது. ரெண்டு நாள் போகுது. மூணாவது நாள் ஆரம்பிக்கும் போது அம்மா ஞாபகம் வந்துருச்சு. அம்மா ஞாபகம் வந்துருச்சு. இப்ப பல பேர் அப்படித்தானுங்க, ஜமாத்துக்கு ஆசையா பேர் கொடுத்துருவோம். அங்க ஜமாத்துக்கு போய் பார்த்தா ரெண்டு நாள்ல அழுதுகிட்டு இருப்பான், அம்மாவை பார்க்கணும், அத்தாவை பார்க்கணும். அதே போல பாயசீத் பிஸ்தாமிக்கு மூன்றாவது நாள் அழுகை வருது. உடனே அந்த உஸ்தாத் சொல்றாரு, குர்ஆனிலிருந்து இந்த பகுதியை நீ மனனம் செஞ்சினா வீட்டுக்கு போலாம். பார்த்தா அடுத்த நாள் சொன்ன வார்த்தைய சொன்ன பகுதிய பாயசீத் பிஸ்தாம் என்ற சிறுவர் மனனம் செய்துட்டு வர்றாரு. அந்த உஸ்தாத அசந்து போயிட்டார். இந்த இந்த பிள்ளைக்கு இவ்வளவு திறமை இருக்கிறதா? அசந்து போன உடனே அடுத்ததாக அந்த உஸ்தாத் என்ன செய்யறாரு, விடல. அடுத்து ரெண்டு ஜுசு, மூணு ஜுசு, இப்படியா கடைசியில ஒரு கண்டிஷன் சொல்லிட்டாரு, நீ குர்ஆன மனனம் செஞ்சா அடுத்த நாள் உங்க அம்மாவை போய் நீ பார்க்கலாம். குர்ஆன மனனம் செய்து முடித்து விட்டார் அந்த சிறுவன் பாயசீத். அடுத்த ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் தான் இருக்கும். வேகமா வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாரு அந்த பாயசீத் அந்த சிறுவர். உள்ள இருந்து சத்தம் வருது, யார் வந்திருக்கீங்க வெளியே? அந்த சின்ன பையன் குரல். அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, பிள்ளை ஏதோ மதரசால இருந்து ஓடி வந்துட்டான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க, என் பிள்ளை ஹாபிஸா ஆகணும்னு சொல்லி மதரசால விட்டு வந்திருக்கேன், ஹாபிஸா தான் என் பிள்ளை திரும்பி வரும், நீ என் பிள்ளை இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாயசீத் பிஸ்தாமி அந்த சிறுவர் சொல்றாரு, அம்மா நான் குர்ஆனை மனனம் செய்து விட்டேன், என் கதவை திறங்க, நான் ஹாபிஸ் ஆகிவிட்டேன் என்று சொன்னார்களே. ஆனால் இந்த நேரத்தில் நாம் எதை செய்தாலும் நாம் செய்யக்கூடிய குர்ஆனினுடைய வசனங்கள் எப்பொழுதுமே மறக்காது. பயன்படுத்திக் கொள்ளணும் இந்த பருவ நிலைகளை. புரியுதுங்களா? அதனால இந்த மக்தப் நாம் தொடர்ந்து அனுப்பும் பொழுது அதில் குறிப்பாக இஸ்திகாமத்தாக அனுப்ப வேண்டும். ஒரு நாள் ஆர்வத்தோட அனுப்பணும், பிள்ளை போகல, பேரண்ட்ஸ் நாம கண்டிச்சுட்டு விட்டுட்டோம், அடுத்த நாள் போகாம இருக்கிறான் அப்படின்ட்டு நாம வேலையினால பிள்ளைகளை மக்தபுக்கு அனுப்புவதை தோய்வு ஏற்பட்டு விடக்கூடாது. நீங்க ஒரு நாள் பிள்ளைங்களை மக்தபுக்கு அனுப்பாம விட்டீர்களே ஆனால் அது கிட்டத்தட்ட பல நாட்களுடைய கல்வியை பாதிக்கும் என்பதை சிந்தனையில வைத்துக் கொள்ளும்.
முதல் கட்டமாக இதை நான் சிந்தனையில வைத்துக் கொள்ளணும். ஏன்னா இப்போ உள்ள பேரண்ட்ஸுடைய பிள்ளைகளுடைய மனோநிலை பத்தி எழுதுறாங்க. பிள்ளைகள் நான்கு விஷயத்துல ரொம்ப பலகீனமாக இருக்கிறாங்க. நான்கு விஷயத்துல ஐநாவினுடைய சமீபத்திய அறிக்கையின்படி சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை பிறந்த குழந்தைகளுடைய மனநிலையை பத்தி சொல்றாங்க. அவன் எல்லா டெக்னாலஜியையும் பயன்படுத்துவான், பார்ப்பதற்கு விவரம் தெரிந்ததை போல இருப்பான். ஆனா அவனுடைய மனநிலை ரொம்ப பலகீனமா இருக்கும். ஏதேனும் ஒரு வார்த்தை சொன்னா தவறான முடிவை எடுத்துக்கொள்வான் அப்படின்னு எழுதுறாங்க. அதுல முதலாவது சொல்றாங்க, இங்க கவனிங்கப்பா, சப்தம் கேட்டுக்கிட்டே இருக்குப்பா, உங்கள்கிட்ட தான் நான் பேசுறேன். ஒரு சில பேர் மாஷா அல்லாஹ் நல்லா கவனிக்கிறாங்க, அதை நான் பாக்குறேன். இங்க கவனிங்க. அதுல நான்கு காரணங்கள் குழந்தைகளுக்கு இக்கால கட்டத்திலே பலகீனமாக இருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும் எழுதுறாங்க. அதுல முதலாவது காரணமாக சொல்றாங்க அல் அஹ்லாக், குழந்தைகள்கிட்ட ஒழுக்கம் சார்ந்த பலகீனம் இப்பொழுது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. தன்னை விட கொஞ்சம் வயதுல மூத்தவன் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா போதும், ஓங்கி அடிச்சிடறான். இன்னைக்கெல்லாம் பேச்செல்லாம் இல்ல, ஓங்கி அடிச்சிடறான். பெற்றோர்களை எட்டி உதைக்கிறான். அவங்க மன புண்படும்படி சர்வசாதாரணமான வார்த்தைகளை பயன்படுத்துறான். அப்ப இதையெல்லாம் சரி செய்வதற்கு முதல் காரணமாக அல் அஹ்லாக், குழந்தைகள்கிட்ட ஒழுக்கம் சார்ந்த பலகீனம் இன்றைக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ரெண்டாவது சொல்றாங்க கல்ச்சரி, கலாச்சாரத்தினுடைய பலகீனம் இன்றைக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கு. மேற்கத்திய கலாச்சாரத்தை எல்லா விதமான டெக்னாலஜியை பயன்படுத்துறான். இதனால என்ன ஒரு பலகீனம் ஏற்படுதுன்னா தீனில் குறைபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. என்னங்க, அவனுக்கு தனக்கு குர்ஆன் ஓத தெரியல அப்படின்ற நினைச்சு கவலைப்படுறது இல்லை. தனக்கு அலிஃப்லாம் அலிஃப் பா தா இது உச்சரிக்க தெரியல அப்படின்றதை கவலை அவன் கொள்வதில்லை. ஆனா இவனுக்கு என்ன கவலை தெரியுமா? என் ஃப்ரெண்டு செல்போன் வாங்கிட்டான், என் ஃப்ரெண்டு சைக்கிள் வாங்கிட்டான், அதனால எங்க அத்தா அம்மா இன்னும் வாங்கி தரலன்ற கவலை அதிகமாகி கொண்டே இருக்கும். கல்ச்சுரலி ப்ராப்ளம், இன்றைக்கு கலாச்சாரத்தினுடைய பலகீனத்தினால குழந்தைகள் சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதற்குரிய தீர்வை பெற்றோர்களாகிய நாம் கவனிக்க வேண்டும். அடுத்து மூன்றாவது சொல்றாங்க பீப்புள் மேனேஜ்மெண்ட், மக்களோடு பழகும் விதம் இன்றைக்கு குழந்தைகள்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியல. குழந்தைகள்கிட்ட பெரியவர்கள்ட்ட எப்படி பேசணும், தன் பெற்றோரிடத்தில் எப்படி வார்த்தையை பயன்படுத்தணும் அப்படின்ற பீப்புள் மேனேஜ்மெண்ட் அந்த குழந்தைகளுக்கு தெரிவதில்லை. இதனால என்னவாகுதுன்னு சொன்னா எந்த இடத்தில் எந்த வார்த்தையை பயன்படுத்துறது தெரியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப இவைகளுக்குரிய தீர்வு என்ன? பெற்றோர்களாகிய நாம் இதை புரிந்து அதை விளங்கி அதற்குரிய நிவர்த்தியை பார்க்கணும். நான்காவதான காரணத்தை சொல்றாங்க, ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இன்றைக்கு குழந்தைகள்கிட்ட அதிகமாகிக் கொண்டே இருக்கும். சமீபத்துல ஒரு போஸ்ட் ஒண்ணு பார்த்தேன். அந்த போஸ்ட்ல ஒரு குழந்தை தன் மன வலிய எழுதி இருக்குங்க. அப்படியே என்ன எழுதிருக்கு அந்த லெட்டர்ல? காலையில எழுந்த உடனே வேக வேகமா ஆறரை மணிக்கு எங்க அம்மா என்னை எழுப்பி விடுறாங்க. அந்த நேரத்துல ரொம்ப குளிரா இருக்கு, அதனால நான் ஏழரை மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். ஏழரை மணிக்கு எந்திரிச்ச உடனே வேக வேகமா மதரசா போறேன். ஓடிட்டு மதரசா முடிச்சுட்டு வந்த உடனே வேக வேகமா குளிக்கிறேன். எட்டரை மணிக்கு எங்க அம்மா ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச உடனே எட்டரைல இருந்து அடுத்த ஸ்கூலுக்கு போய் என்னுடைய பேக் எல்லாத்தையும் தூக்க முடியாம தூக்கிட்டு ஓடுறேன். ஓடி கரெக்டா அஞ்சு மணிக்கு மறுபடியும் வீட்டுக்கு வர்றேன். வீட்டுக்கு வந்தோடனே மறுபடியும் டியூஷன் ஆரம்பிக்குது. டியூஷன்ல இருந்து மறுபடியும் மக்தப் மதரசா. இப்படியா எனக்கு அந்த குழந்தை கடைசியா எப்படி எழுதி இருக்குன்னா, எனக்கு விளையாடுறதுக்கே நேரம் பத்து டயம் கிடைக்கலன்னு எழுதிருக்கு. குழந்தைகளிடத்து அது மன இந்த இந்த மன நெருக்கம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மன அழுத்தம் இது ஏற்படுவதற்குரிய மிக முக்கியமான காரணம் இதுதான். குழந்தைகள் தன் கவலையை வெளிப்படுத்தும் பொழுது அவங்க ஒரு ஃப்ரீடம் உண்டாக்குவதற்குரிய வழியை நாம் ஏற்படுத்தும். ஒரு அரை மணி நேரம் பிள்ளைகளோடு நாம விளையாடுறது, குழந்தைகளுக்கு விளையாடுவதற்குரிய நேரத்தை ஒதுக்குவது, அதான் இந்த ட்ரெஸ் மன அழுத்தம் வராமல் பாதுகாப்பதற்குரிய மிக முக்கியமான காரணத்தை எழுதுறாங்க. குழந்தைகளோடு நாம என்ன செய்யறது, அன்றி பழகிறது. இந்த நான்கு காரணம் நிவர்த்தி ஆவதற்குரிய மிக முக்கியமான அடிப்படை தான் இந்த மக்தப். இந்த மக்தபுக்கு நாம தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகளை அனுப்பிச்சிட்டோம்னு சொன்னா எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் அந்த பிள்ளை ஆரோக்கியமாக சலாமத்தாக மாறுது. அதனாலதான் ஸ்கூல்லையும் சரி பிள்ளைங்க முதல்ல எங்க செய்வாங்க தெரியுமா? இந்த காரணம் கேட்பாங்க, ஹசரத் இன்னைக்கு நான் மக்தபுக்கு சீக்கிரம் போகணும். ஆனா என்னைக்காவது மக்தபுல இருந்து ஸ்கூலுக்கு சீக்கிரம் போகணும்னு கேட்டிருக்கீங்களா? இப்ப பிள்ளைகள் மத்த எல்லா விஷயங்களையும் விட தன் வீட்டை விட மக்தபை அதிகம் நேசிக்கக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார்கள் சொன்னா அதுல முதலாவது வெற்றி உஸ்தாத்மார்களுக்காக வேண்டியது. உஸ்தாத்மார்களுடைய தன்னுடைய பங்களிப்பை மிகச்சிறந்த முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த உலமாக்கள். அவர்களுக்காக வேண்டி நாம் துவா செய்வது. இரண்டாவது இவர்களுடைய வெற்றி அவர்களை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள். மாஷா அல்லாஹ் தொடர்ந்து சமுதாயத்தினுடைய ஃபிக்ர்ல சிந்தனையில தன்னுடைய பொருளாதார உடல் அத்தனையும் செலவழித்து முழு ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள். மூன்றாவது பெற்றோர்களாகிய உங்களுக்குரியது. ஆனா முதல் ரெண்டு பேரு நாளை மறுமையில விலகிக்கிருவாங்க. கிரீடம் வாங்குறது யாருங்க? கிரீடம் வாங்குறது யாரு? பெற்றோர்கள். பாருங்க, முதல்ல முயற்சி செஞ்ச ரெண்டு பேரும் நாளை மறுமையில அட்ரஸ் தெரியாது, நன்மையை கொடுத்து அல்லாஹ் கணக்கு முடிச்சிருவான். ஆனா கிரீடத்தை உங்களுக்கு அல்லாஹ் சமர்ப்பிக்கிறானே, காரணம் என்ன? நீங்கள் செய்யக்கூடிய இந்த பங்களிப்பு மிக முக்கியமானது. அவர்களை பெற்றோர்களாகி நீங்கள் வீட்டிலிருந்து கிளம்பும் கிளம்பும் பொறுப்பு உங்களுக்குரியது.
எனவே தொடர்ந்து தங்களுடைய பிள்ளைகளை மக்தபுக்கு, இந்த மதரசாக்களுக்கு தொடர்ந்து அனுப்பி தன்னுடைய ஆகரத் மற்றும் துன்யாவை சரி செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. யார் யாரெல்லாம் தொடர்ந்து தன் சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் இந்த விழாவிற்கு முயற்சிகள் பல செய்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எல்லா நலவு பரக்கத்துக்களை தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.